ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு ஒரு சில விஷயத்தை நான் வந்து சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரங்களை வந்து எனக்கு வந்து எட்டு வருஷம் வந்து லவ் பண்ண. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்டை வந்து சர்ப்ரைஸ் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது என்ன சர்ப்ரைஸ், அந்த சர்ப்ரைஸில் என்ன இருக்குது அப்படின்னு வந்து எதுக்கான சர்ப்ரைஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் இப்போவே சொல்லிடுறேன். ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக இருக்காது. ஏன்னா அவங்க வர டைமில் என்னால் செல்லை வந்து செட் பண்ண முடியல. அவங்க கொஞ்சம் வெளியில் போனாங்க. டக்குன்னு நான் வந்து செல்லை செட் பண்ணிட்டு தான் அந்த வீடியோ மட்டும் எடுத்தேன். எதுக்கான சர்ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமாவுக்கு இந்த மாதம் பதினேழாம் தேதி பிறந்த நாள். நான் விஷ் பண்ணலை, ஆனால் தெரியும். ஆனால் அவங்க அன்னைக்கு நைட்டு வந்து கேட்டாங்க, இன்றைக்கி என்ன தேதி, என்ன இன்னைக்கு அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ரொம்பவுமே ஃபீலிங்காக இருந்துச்சு. அதனால சரி அவங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து அவங்கள்ட்ட இல்லாதது என்ன என்ன தான் வாங்கி தரணும்னு சும்மா சும்மா கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால் நான் வந்து அந்த கிஃப்ட் வாங்கிட்டு வந்து ஒரு கடையில் வாங்கிட்டு வந்து இன்னொரு கடையில் கிஃப்ட் பண்ணி வீட்டுக்கு வந்து ரெடியாக எடுத்து வச்சுருந்தேன். அவங்க வந்ததுக்கப்புறமா நான் வந்து அவங்களுக்கு சர்ப்ரைஸாக வந்து நான் அதை எடுத்து கொடுத்தேன். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு ஒரு சில விஷயத்தை நான் வந்து சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரங்களை வந்து எனக்கு வந்து எட்டு வருஷம் வந்து லவ் பண்ணோம். இப்போ மேரேஜ் ஆகி நாலு வருஷம் ஆகுது. அந்த நாலு வருஷத்தில் வந்து எனக்கு அவங்க சர்ப்ரைஸ் எதுவுமே பண்ணது கிடையாது. நானும் அவங்களுக்கு சர்ப்ரைஸ் எதுவும் பண்ணது கிடையாது. ஒரு சில பேர் சொல்லுவாங்க பர்த்டே டே, அப்புறம் மேரேஜ் டே, அப்புறம் லவ்வர்ஸ் டே, அதிலலாம் வந்து சர்ப்ரைஸ் கொடுத்துப்பாங்க, பிடிச்சதை வாங்கி தருவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள அது கிடையவே கிடையாது. என்ன ஒன்று, விஷ் பண்ணுவோம், கோவிலுக்கு போவோம், அவ்வளோதான். சர்ப்ரைஸாக கொடுக்குற கிஃப்ட்டு அப்படின்னு எதுவுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நான் எனக்கு வந்து அப்படி ஒன்று சர்ப்ரைஸாக பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் லவ் பண்ணும்போது லவ்வர்ஸ் டே அன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு வரல. சாரி, எங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டில் நான் காலேஜ் போகும்போது வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு திடீர்னு வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டில் நின்னாங்க. டக்குன்னு பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த சர்ப்ரைஸாக தெரிஞ்சிச்சு. அது ஒன்று அவங்க பண்ணினது. நான் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு கிஃப்ட்டுமே வாங்கி கொடுத்தது இல்லை. எப்படி தான் இருந்தாலும் வாங்கி கொடுக்கும்போது இன்றைக்கி லவ்வர்ஸ் டே அப்படின்னா ஒரு பத்து நாளைக்கு அப்புறமா வந்து எனக்கு அவங்க எதாவது செய்வாங்க, நான் அவங்களுக்கு எதாவது செய்வேன், அவ்வளோதான். மேக்ஸிமம் நிறைய பெரிய பெரிய அமௌண்ட்லாம் வச்சுட்டு நாங்கள் வந்து சர்ப்ரைஸ் கொடுத்ததே கிடையாதுப்பா, சரிங்களா? அதை நான் வந்து உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டேன். இன்றைக்கே அவங்களுக்கு இது சர்ப்ரைஸ் தான் இருக்குது. நான் வந்து எதுவுமே எடிட் பண்ணல, வீடியோவை அப்படியே தான் போட்டிருக்கேன். நீங்கள் பாருங்கள். அதில் தப்பாக இருந்தாலும் ரைட் ரைட்டாக இருந்தாலும் இல்லை தப்பாக இருந்தாலும் வந்து எனக்கு வந்து கமெண்ட் சொல்லுங்கள், ஓகேவா? கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் அடுத்த வீடியோஸ்லாம் போடுறப்ப கொஞ்சம் வந்து சரி பண்ணிக்கிறோம் எல்லாமே, ஓகேவா? இப்போ வீடியோஸை நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சா மறக்காமல் லைக் கொடுங்க, ஓகேவா? பாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் இப்படி ஒரு பேஜ் வந்துடும். ஸோ அங்கே ஸ்கீம் செலக்ட் பண்ணிட்டு டிஎன் நூற்றி அறுபத்தி ஒன்று Samagra Shiksha T N three six six seven select பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்க ஸ்கூலோட பேங்க் அக்கௌண்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டேட்டஸ்க்கு நேரம் பார்த்தீங்கன்னா சப்மிட்டட் டிஃபால்ட்டாகவே இருக்கும்.
பேங்க் பேங்க் ஸ்கூல்ல எந்த பேங்க் அக்கௌண்ட் கொடுத்த நீ?
ஸோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க.
பேங்க்ல எங்க தான் அக்கௌண்ட் கொடுத்த?
செலக்ட் பண்ணிட்டு சர்ச் கொடுத்துருங்க.
ஸ்கூல்ல நான் எங்க தான் அக்கௌண்ட் கொடுத்தேன்?
ஆதார் கார்டு கொடுத்தியா?
வந்துட்டீங்கன்னா நம்ம ஸ்கூலோட நேம் போட்டு
என்னோட ஆதார் கார்டா?
கொடுத்தால நீ
டீடைல்ஸ்லாம் வந்துடும்.
ஆமா.
Sanction date, actual transaction date, எவ்வளோ அமௌண்ட்டு, யாருக்கு அப்படின்ற டீடைல்ஸ் எல்லாமே வந்துடும். ஸோ இங்கே உங்க ஸ்கூலை செலக்ட் பண்ணிக்கோங்க.
எதுக்கோ ஒண்ணு ஏதோ ஏறிட்டு இருக்கு.
உனக்கே தெரியலன்னு அடிக்காத, தெரியும் உனக்கு.
ஏய் தெரியாது, நிஜமாவே தெரியாது.
செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் இப்படி ஒரு பேஜ் வந்துடும்.
நான் என்ன பண்ணேன்?
ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா அப்ரூவ் அண்ட் ரிஜெக்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா ப்ளீஸ் என்டர் the remarks அப்படின்னு கேட்டிருப்பாங்க.
ஏதுன்னு ஒழுங்கா உண்மையா சொல்லு,
ஸோ நீங்கள் ஏதாவது என்டர் பண்ணிக்கோங்க.
சத்தியமா தெரியாது.
உனக்கு தெரியும்.
நான் எதுவுமே அப்ளை பண்ணல, நான் எப்படி தெரியும் எனக்கு?
ஸோ ரிமார்க்ஸ் என்டர் பண்ணிட்டு அப்ரூவ் கொடுத்துருங்க.
யாரு போடுறா என்னன்னு எனக்கு
ஆஹா
அப்பனா நான் உனக்கு சொல்ல மாட்டேன்.
கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா ஸோ பிரிண்ட் பேமெண்ட் அட்வைஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம்.
நான் எனக்கு தெரிஞ்சது எதுக்கு நான் உனக்கு சொல்லாம இருக்கணும்?
ஸோ நெக்ஸ்ட் எக்ஸ்பைரி டேட் கொடுத்துருப்பாங்க. பன்னெண்டாம் தேதிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரிண்ட்டை வந்து நம்ம பேங்க்ல கொடுக்கணும்.
ஆமா, நீ கண்ணு இருக்கிற நான் கட்டிக்கிறேன்.
ஸோ பேங்க்ல கொடுத்தால் மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா, ஸோ அந்த லைசன்ஸ்க்கு வந்து
யாரு சொல்லு. ஏ எனக்கு கண்ணு வலிக்குது சௌமியா, நீ கையை வச்சு
இல்ல கையை இரு, நான் லைட்டா கட்டிக்கிறேன்.
அமௌண்ட் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுவாங்க.
ஒரு விஷயம் உனக்கு.
ஸோ அதுக்கப்புறமா நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா பேங்க்ல வந்து இதை வாங்க மாட்டாங்க. ஸோ அந்த பிரிண்ட் பேமெண்ட் அட்வைஸை கிளிக் பண்ணிக்கோங்க.
நல்லா டைட்டா கட்ட மாட்டேன், லைட்டா தான் கட்டிக்கிறேன். ஆஹ் அப்படி கட்டிக்கிறேன்.
கிளிக் பண்ணி அவங்களே கொடுத்துருப்பாங்க P P A valid up to ten days from date of approval, that is date கொடுத்துருப்பாங்க பாருங்க.
பாவம் மாமா கண்ணு வலிக்குது, கட்டிக்கிறேன். ஐயோ மூக்கு வேற மூக்கு. ஏந்திரியா ஏந்திரியா
பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ள வந்து இதை நம்ம.
அதெல்லாம் முடியாதுப்பா
ஏஞ்சி வாங்க, ஏஞ்சி வா.
சௌமியா, தேவையில்லாத எதுவும் பண்ணா சௌமியா.
உன்கிட்ட ஒண்ணுமே நான் பண்ணல.
என்ன சும்மா இது பண்ணிட்டு உட்காந்துக்கிற?
ஏந்திரி, இங்க வா, இங்க வா, இங்க வா, கண்டுபிடிச்ச.
எங்க சமையல் ரூம் கொண்டு போற?
இங்க வா,
யாரு பக்கத்துல திரும்பி சுத்தி சுத்தி ஏன் ஹால்ல எடுக்கிற? ஏன் கபோர்டுக்கு கொண்டு போற? என் கபோர்டு தான் இது, எனக்கு தெரியும்.
கை கூட இப்படி தடவு.
என்ன நான் தர முடியாது.
இங்க என்ன இருக்கு?
இங்க என் பேக் சட்டை கட்டெல்லாம் இருக்கும்.
இங்க
இதுதான் எனக்கு கபோர்டு, எனக்கு தெரியாதாடி.
சரி, இங்க தடவு.
இது அடுத்த கபோர்டு.
இங்க இங்க ஏன் கையை வைடா.
ஏய் நான் போலீஸ்காரன், எனக்கு தெரியும். இதை ஒரு
நீ போலீஸ்காரன் தான் கை வை வச்சிட்டியா?
இதெல்லாம் புக்குடி, ஏதோ எடுக்கிற நீ அப்படின்னு தெரியுது.
இரு, இப்ப இரு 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 வரேன், இரு வரேன். இப்ப இப்ப வை.
இது
இது என்னது? இது
ஏதோ பாக்ஸ்,
என்ன வாய்ப்பு?
அது என்ன பாக்ஸ் தெரியல. நீ என்ன ஆர்டர் பண்ணி பண்ண ஆர்டர்
நீ கண்டுபடி, ஆர்டர்லாம் போடல, நீ கண் கண்டுபிடி. பிரிக்காம சொல்லு, பிரிச்சு எடுத்துருவான்.
ஏதோ பாக்ஸ் வந்திருக்கு. நான் உட்காரு, நவர் பசங்க கொடுங்க சொல்லி மரியாதை கொடுத்துருங்க, கொடுங்க.
நீ கம்முனு உட்காரு, நீ கம்முனு உட்காரு. இங்க இரு. Ton டானை.
வந்துட்டேன் சர்ப்ரைஸா?
Surprise surprise surprise. தொட்டு பாரு, என்னன்னு சொல்லு.
எதாவது தொட்டு பார்த்து தொட்டு பார்த்து என்னன்னு
தொட்டு பார்த்து சொல்லு.
ஒரு பாக்ஸ் சௌமியா,
பாக்ஸ் இது உள்ள என்ன இருக்கும்?
என்ன இருக்கும் உள்ளாரா?
ஓபன் பண்ணலாமா? அப்படியே கண்ணு கட்டிய கண்ணு கட்டி இருக்கணும், பிச்சு விடுவேன். சர்ப்ரைஸ் பாக்ஸ் எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம வந்து ஓபன் பண்ணிடுவோம்.
என்ன சௌமியா ஆர்டர் பண்ண?
ஐ வாங்கி
சௌமியா குடு சௌமியா, டென்ஷன் கொடுக்காத.
போமாமா கம்முனு.
ஆ ஆ ஆ ஆ
நான் ஆர்டர் போடல. அவுக்காதடா.
இந்த மாதிரி கவர்லாம் வந்து எங்க வரும்னு எனக்கு தெரியும் சாமியா.
எங்க வருவான்?
எனக்கு கண்ணு வலிக்குது எனக்கு, கழட்டுறியா இல்லையாப்பா?
இரு இரு, முடிஞ்சிட்டு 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 இதோ முடிஞ்சிட்டு.
கண்ணு வேற சூடாகுது.
இந்தா இரு
இன்னொரு பிள்ளைங்க போல
இரு, ஒண்ணும் இல்ல. ஏய் புடுங்காத மாமா, இரு, நான் தான் எடுக்கிறேன்னே. அப்புறம் என்ன
அது உள்ள ஏதோ பேப்பர் தான் சோமியா இருக்கு. டென்ஷன் படுத்தா சோமியா.
பேப்பர் தான் இருக்கா?
எங்க பாரியா,
பேப்பர் தான் இருக்காமா?
நான் எதுக்கும் எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டேன் சோமியா, தயவு செஞ்சு கேட்டு
கட் கைட்டு அடிச்சிருவோமா?
சோமியா.
சரி விடு. சரி காமி. Wish happy birthday to you. உனக்கு வந்து நான் வந்து சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக பார்த்தோம்மா, நீ எதுக்குமே சர்ப்ரைஸ் ஆக மாட்டேன். வாட்ச் நல்லா இருக்கா?
அதுதான் கப்ட்டுன்னு எனக்கு தெரியாதா? நான் எங்க பிரிச்சு எங்க விட்டேன்?
என்னத்தை விட்டு எறிஞ்ச? ஒன்னத்தையே பிரிச்சு.
இது என்ன இது என்ன வாட்ச் வச்சுட்டு இருக்கு?
டின்டடே. இது என்கிட்ட காசே கிடையாது. என்கிட்ட கையில காசு இருந்துச்சு, அதை வச்சு நான் உனக்கு ஒரு வாட்ச் எடுத்து.
சோமியா ஏற்கனவே இந்த இது மண்ணு தான் உடஞ்சுன்னு சொல்லிட்டு அந்த ஏன்னா யாரு யாரு மாத்திடுவா?
இல்ல இல்ல அது மாத்திக்கலாமா சொல்லிட்டாங்க. நான் கேட்டுட்டு வந்தேன். அப்ப அந்த வாட்சை எடுத்துட்டு வாங்க, நான் சரி பண்ணி தரேன்னு சொன்னாங்க.
எங்க
வாட்ச் கடையில
எங்க சரி பண்ணி தருவாங்க? எந்த வாட்சுகள்ல
வாங்கின கடையில தான்.
அது வாங்குனது? எங்க அது வந்து இது வாங்குனது
அல்ல இல்ல, அது எந்த எந்த வாட்சா இருந்தாலும் பரவாயில்லையாம். இதான் மண்டை கொஞ்சம் பெருசா இருக்கணும்னு கேட்டு வாங்கிட்டு வந்தேன்.
சாமி.
கை காமி, நல்லா இருக்கா? நல்லா இருக்கான்னு சொல்லுதா?
கண்ணாடி தான் பழசா இருக்குது. ஏன்னா
ஆ ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்ப நீனுப்ப.
நீ தேதி எத்தனை அன்னைக்கு? நீ தேதி எத்தனை அன்னைக்கு?
இன்னைக்கு தேதி பத்தொம்போது.
பத்தொன்பதா?
வாட்சி உனக்கு ஃபர்ஸ்ட் பார்க்க தெரியுமா? முள்ளுலாம் இப்படி இருக்குது பாரு, பாரு முள்ளு
வாட்சுக்கு பக்கத்து தெரியுமாவா?
முள்ளு சரியா இருக்கான்னு பாரு மாமா.
எங்கே சமா வாங்கினா?
சும்மா மாமா நல்லா இருக்கா?
இது நடராஜன் போட்டு போட்டுருக்கு. என்ன அது?
எப்பா இந்த வாட்ச் கடையில போய் வாட்ச் எடுத்துட்டு வந்து பாலாஜி.
சரி சரி, ஏன்னா தேங்க்ஸ்ன்னு சொல்லிப்பாங்க.
சரி என்னம்மா அப்படி செஞ்சுட்ட?
புரிய எங்க அது? எங்க எங்க வேணும் உனக்கு? எது காசு? என்ன என்ன கதை அதெல்லாம்?
என்கிட்ட நீ என்ன காசா கொடுத்து வளர்க்குற? ஏய் சூப்பரா இருக்குதுடா சாமி. இருக்கோங்கக்கா.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? அதான் நல்லா இருக்கான்னு ஒரு வார்த்தை சொல்லுத. ஐயோ புள்ளி. ஃப்ரெண்ட்ஸ், மாமாவுக்கு வாங்கின சர்ப்ரைஸாக வாங்கின பொருளை வந்து மாமா கிட்ட கொடுத்தாச்சு. நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, ஆனால் மாமா வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப thank you. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாய்.